கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை உண்டாக்கினவரும் நம்மை உருவாக்கினவரும் நம்மை போஷித்து நம்மை பாதுகாத்து நம்மை ரட்சித்து ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற நம் கர்த்தர் ரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதற்கு கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, கடந்த நாட்களிலே நாம் பலிபீடம் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் ஆதாரமாக வைத்து கர்த்தரை பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன் என்கிற தலைப்பில் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். அநேக பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில பலிபீடம் எதற்கு கட்டப்பட்டது, அந்த பலிபீடத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கக்கூடிய தியானம் என்னவென்று சொன்னால், அறியப்படாத தேவனை அறிவித்த பலிபீடம் என்கிற தலைப்பில் இன்றைக்கு நான் கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள பிரயாசப்படுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுவாராக. என் அன்பு தேவ பிள்ளைகளே, பிலிப்பு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே பட்டணத்துக்கு வந்து யூதருடைய ஜெப ஆலயத்துல கர்த்தருடைய வார்த்தைகளை பிரசங்கித்து அநேகரை விசுவாசத்துக்குள்ளால வளரச் செய்து ஆண்டவருக்குள்ளால அநேகரை வழி நடத்தின நிமித்தமாக அவனுக்கு விரோதமாக அநேகர் கூட்டம் கூடி இவன் தங்கியிருந்த யாசேனுடைய வீட்டை வளைத்து கொண்டார்கள். இதனால என்ன செய்யப்படுகிறார் என்று சொன்னால், இந்த பவுலும் சீலாவும் பெரேயா பட்டணத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள். அந்த பெரேயா பட்டணத்தில் கடந்து வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கக்கூடிய வேளையில அந்த பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் மன வாஞ்சையாய் ஆண்டவருடைய வசனத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டதன் நிமித்தமாக அவர்கள் தெசலோனிக்கேயர்கள் இருக்கக்கூடியவர்களை நற்குணசாலிகள் என்று சொல்லிக்கொண்டு பெயர் பெற்றார்கள். ஆனாலும் அந்த பெரேயா பட்டணத்தில் இந்த தெசலோனிக்கர்கள் வந்து என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், யூத ஜனங்களை கிளப்பிவிட்டு மீண்டுமாக பவுலுக்கு விரோதமாக, சீலாவுக்கு விரோதமாக, ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணுவதற்கு விரோதமாக அநேக நெருக்கங்கள் கடந்து வருகிற கூடிய சூழ்நிலையில இந்த அப்போஸ்தலனாகிய பவுலை என்ன செய்து விட்டார்கள் என்று சொன்னால், அத்தேனே என்கிற ஒரு பட்டணத்துக்கு இவர்கள் அனுப்பிவிட்டார்கள். இதை நீங்கள் அப்போஸ்தல நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினைந்து வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதனுடைய பின்னணியை நீங்கள் நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த அத்தேனே பட்டணத்துக்கு கடந்து வந்த அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நீங்க பதினாறு பதினேழு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் சரியும், இந்த அத்தேனே பட்டணத்துக்கு கடந்து வந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சீலாவுக்கும் தீமோத்தேயுவுக்கும் இவன் காத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில அந்த பட்டணம் முழுவதுமாக விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறது. அப்பொழுது தன் ஆவியில மிகுந்த வைராக்கியம் அடைந்து ஜெப ஆலயத்தில் யூதரோடும் பக்தி உள்ளவர்களோடும் சந்தை வெளியில் எதிர்பட்டவர்களோடும் தினமும் சம்பாஷணை பண்ணினான் என்று சொல்லிக்கொண்டு இந்த இரண்டு வசனங்களும் சொல்கிறது.
அநேக விதமான பாடுகள் மத்தியில், நெருக்கத்தின் மத்தியில், போராட்டத்தின் மத்தியில அத்தேனே பட்டணத்துக்கு கடந்து வந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த அத்தேனே பட்டணத்துல தன்னுடைய சீஷர்களாக இருக்கக்கூடிய சீலாவுக்கும் தீமோத்தேயுவுக்கும் காத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இவன் சந்தை வெளிக்கு கடந்து செல்லக்கூடிய வேளையில அந்த சந்தை வெளிகளில் எதிர்பட்ட எல்லா யூத ஜனங்களாக இருக்கட்டும், பக்தி உள்ளவர்களாக இருக்கட்டும், இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் எல்லாரோடும் ஆண்டவருடைய வார்த்தைகளை குறித்து அவன் என்ன செய்கிறான்னு சொன்னால் வைராக்கியம் கொண்டு அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறான். சிலை வழிபாடு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, சிலை வழிபாடு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வரக்கூடிய ஒரு ஊழியக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் வைராக்கியம் உள்ளவனாய் இருக்க வேண்டும். அல்லது ஆணித்தரமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லக்கூடியவனாய் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல எழுப்புதல், அந்த இடத்துல மாற்றத்தை, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜனங்கள் இரட்சகராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர உலக பிரகாரமான காரியங்களுக்குள்ளால செல்லும் பொழுது கட்டாயம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது இந்த வசனத்தில் நாம் அறிந்து கொள்ளலாம். அப்பொழுது இவன் அந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லக்கூடிய வேளையில அந்த இடத்துல இருக்கக்கூடிய எப்பிக்கூராரும் ஸ்தோக்கியருமான என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இவனோடு வாக்குவாதம் பண்ணி இந்த வாயாடி என்ன சொல்லுகிறான் கேட்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இவன் அந்நிய தேவதைகளை அறிவிக்கிறான் என்று சொல்லிக்கொண்டு இயேசுவையும் உயிர்த்தெழுதலையும் அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணியதனால் அந்த காரியங்களை அவர்கள் செய்தார்கள் என்று சொல்லிக்கொண்டு அதனுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய வேத வாக்கியங்கள் நமக்கு சொல்லுகிறது. இந்த எப்பிக்கூரார் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் இவர்கள் பெயரளவில் மட்டுமே தெய்வங்களை பற்றி அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள். அவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. தெய்வம்னா என்ன, ஆண்டவர்னா யாரு, எதை பற்றி இவருக்கு அக்கறைங்கிறதே கிடையாதவர் தான் இந்த எபிகூரார். ஆனால் இவர்கள் உலக சிற்றின்பங்களில் மிகவும் அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள் அநேக காரியங்களில் அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள். இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதல் அல்லது இந்த ஆத்துமா அழிவில்லாமல் இருக்க வேண்டும் என்கிற தன்மைகள் எல்லாவற்றையும் இவர்கள் நம்பாத ஒரு கூட்டத்தார் தான் இந்த எபிகூரார் என்று சொல்லக்கூடியவர்கள். ஸ்தோயிக்கர்கள் என்று சொல்லக்கூடியது தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக இருந்தாலும் தலைவிதியின்படி நடக்கும் என்று கருதக்கூடியவர்கள். தெய்வ நம்பிக்கை அவங்களுக்கு கொஞ்சம் இருந்து, ஆனாலும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் தலைவிதியின்படி நடக்கும் என்று நம்பக்கூடியவர்கள். ஆனால் இவர்களும் இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதல் மட்டுமல்லாமல் ஆத்துமா ஆண்டவருக்காக செயல்பட வேண்டும், ஆண்டவருக்காக ஆத்துமா இருக்க வேண்டும் என்கிறதுல எந்த நம்பிக்கையும் இல்லாதவர்கள் தான் இந்த எபிகூராரு, இந்த ஸ்தோயிக்கர்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பவுலோடு வாக்குவாதம் பண்ணி இந்த வாயாடி என்ன சொல்லுகிறான் என்று சொல்லிக்கொண்டு கேட்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இவன் வந்து அந்நிய தேவதையாகிய காரியங்களை சொல்லுகிறான் என்று சொல்லிக்கொண்டு இவனிடத்துல என்ன செய்கிறார்கள் சொன்னால் வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இவனை மார்ஸ் மேடைக்கு அழைத்து சென்று நீ சொல்லுகிற அந்த புதியதான உபதேசம் என்னவென்று அறியலாம் என்று சொல்லிக்கொண்டு நூதன காரியங்களை கேட்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் பிரயாசப்படுகிறார்கள் என்பதை பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதாம் வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் இவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பதற்காக பவுல் அப்போஸ்தலனை என்ன செய்யலன்னு சொன்னா மார்ஸ் மேடைக்கு அழைத்து செல்லவில்லை. எதற்காக அவர்கள் அவனை மார்ஸ் மேடைக்கு அழைத்து செல்கிறார்கள் என்று சொன்னால், பவுல் அப்போஸ்தலன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு இவங்களுக்கு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணணும், டைம் பாசிங்காக தான் அழைத்து சொல்றாங்க. அவன் என்ன சொல்றான், என்ன செய்யறான், எப்படி காரியத்தை சொல்றாங்கிறத வந்து கேட்டு உண்மையிலே மனம் திரும்ப வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, அல்லது உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவனை மார்ஸ் மேடைக்கு அழைத்து செல்லாமல் நேரம் போக்கணும், காலத்தை போக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல தான் அழைத்து செல்கிறார்கள். இன்றைக்கும் அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆலயத்துக்கு போகும் பொழுது அர்ப்பணிப்பில்லாத ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை, ஒரு ஜெப கூட்டங்களுக்கு போகும் பொழுது அந்த இடத்துல நம்ம அர்ப்பணிப்பில்லை, ஏதோ நம்ம இடத்துல அந்த இடத்துல அல்லது ஒரு ஜெபத்துல இருக்கக்கூடிய வேளையில நம்ம அப்படிப்பட்ட காலங்களை போக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இருந்தோம் என்று சொன்னால் கட்டாயம் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறவே நடைபெறாது, அல்லது நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்ப இந்த மார்ஸ் மேடைக்கு அழைத்து செல்லப்பட்ட பவுல் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அந்த இடத்துல நின்று அந்த இட பட்டணத்தை சுற்றி பார்த்து அவன் அந்த அத்தேனே பட்டணத்தாரை குறித்து சொல்லக்கூடிய வேளையில இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நீங்கள் தெளிவாய் வாசித்து பார்த்தால் அந்த இடம் சொல்கிறது, பவுல் மார்ஸ் மேடையிலே நின்று, அத்தேனரே, எந்த விஷயத்திலும் நீங்கள் மிகுந்த தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். எப்படியெனில் நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவர்களை கவனித்து பார்த்த பொழுது அறியப்படாத தேவனுக்கென்று எழுதியிருக்கக்கூடிய ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வசனத்துல அறியப்படாத தேவனுக்கென்று எழுதியிருக்கக்கூடிய ஒரு பலிபீடம். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மார்ஸ் மேடை என்று சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், அத்தேனே பட்டணத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொற்பொழிவு அரங்கமாக மட்டுமல்லாமல் இது ஒரு நீதிமன்ற வளாகமாகவும் செயல்பட்டது என்பதை வேத வல்லுநர்கள் நமக்கு விளக்கி சொல்கிறார்கள். ஆனால் அந்த மார்ஸ் மேடையில் இருக்கக்கூடிய வேளையில், அந்த மார்ஸ் மேடையில இருந்து அவன் அந்த இடத்தை சுற்றி பார்க்கக்கூடிய வேளையில் அந்த இடத்துல ஒரு வார்த்தை அவனுடைய கண்ணுக்கு தென்படுகிறது. அந்த வார்த்தை என்னவென்று சொன்னால், அறியப்படாத தேவனுக்கென்று எழுதி இருக்கக்கூடிய ஒரு பலிபீடம். அப்பொழுது இந்த பவுல் என்ன செய்கிறான் என்று சொன்னால், தன்னுடைய ஆவியில ஆண்டவருடைய வைராக்கியத்தை பெற்றிருக்கிறவன், ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறவன், ஆண்டவருடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டிருக்கக்கூடிய அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த அத்தேனே பட்டணத்து ஜனங்களை குறித்து அவர்களை குறை சொல்லவில்லை. எப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், அவர்கள் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர்களுக்குள்ளால் இருக்கக்கூடிய பக்தியின் நிமித்தமாக தான் அவன் அந்த இடத்துல சுற்றி திரியக்கூடிய வேளையில் அந்த வார்த்தையை கண்டுகொள்கிறான். அவன் சொல்லக்கூடிய வேளையில் அறியாமல் ஆராதிக்கக்கூடிய தேவனை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை, இயேசு கிறிஸ்துவனுடைய காரியங்களை அவன் இந்த இடத்துல சொல்லி, அதன் பிறகு இருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, கைகளினால் கட்டப்பட்ட கோவிலில் அவர் வாசம் பண்ணுவது இல்லை, மனுஷர் கைவேலையினால் அவர் எந்த பணிவிடையும் கொள்வதில்லை என்று சொல்லிக்கொண்டு காரியங்களை அவன் அவர்களுக்கு விளக்கி சொல்லுகிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த பவுல் அப்போஸ்தலனுடைய பிரசங்கத்தை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். இன்றைக்கு அநேக இடங்களில் நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை நாம் அநேக நேரத்தில் சொல்வது கிடையாது. நீங்க யாத்திரையாமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை நீங்க வாசித்து பார்த்தீங்க என்று சொன்னால், மோசேக்கு கர்த்தர் கொடுத்த பத்து கற்பனைகளில் மிகவும் முக்கியமான ஒரு கட்டளை என்னவென்று சொன்னால், என்னையன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமிக்கடியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலும் எந்த ஒரு சொரூபத்தையும் எந்த ஒரு விக்கிரகத்தையும் வணங்கி நீ என்னை பெருமை பாராட்ட வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் இன்றைக்கு அநேக நேரத்தில் அறியப்படாமல் ஆராதிக்கக்கூடிய தேவனை ஆராதிக்கக்கூடிய ஜனங்களுக்கு அறிந்திருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், வேத வசனம் என்ன சொல்லுகிறது, அந்த வேத வசனத்தில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, அந்த வேத வசனத்தை எப்படி அவர்களுக்கு கொண்டு செல்லும் பொழுது அந்த வேத வசனத்தின் மூலமாக அவர்கள் மனம் திரும்புவார்கள் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து நாம் ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லும் பொழுது மட்டுமே ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கண்டுகொள்ள முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை தான் இந்த அப்போஸ்தலனான பவுல் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அத்தேனே பட்டணத்தில் அறியப்படாத தேவனுக்கென்று எழுதியிருக்கக்கூடிய பலிபீடத்தை கண்டு அந்த பலிபீடத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்போ அநேக வேளையில உலக மக்கள் எல்லாரும் அதனுடைய அடுத்த பகுதியை நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து குடியிருப்பின் எல்லைகளை குறித்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு நாம் அவருக்குள்ளால, கர்த்தருக்குள்ளால நாம் பிழைக்கிறோம், கர்த்தருக்குள்ளால நாம் அசைகிறோம், கர்த்தருக்குள்ளால நாம் இருக்கிறோம். நமக்கு ஜீவனை கொடுத்தவர், நம்மை இந்த உலகத்துல நடமாட செய்கிறவர், நம்மை இந்த உலகத்தில் ஆசீர்வதித்து வைத்திருக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவருக்குள்ளால தான் நாம் பிழைக்கிறோம், அவருக்குள்ளால தான் அசைகிறோம், அவருக்குள்ளால தான் நாம் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேக உலக மக்கள் எல்லாரும் பாவம் செய்து, ஆதாம் ஏவாள் மூலமாக வந்த சந்ததியிலிருந்து வந்த எல்லா ஜனங்களும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி போனார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து அவர் தன்னுடைய சொந்த இரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தி நாம் ஒவ்வொருவரையும் அவருடைய இரத்தத்தினால மீட்டு கொண்டது நிமித்தமாக, நாம் அவருடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறது நிமித்தமாக, நாம் மீட்பின் ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றிருக்கிறது நிமித்தமாக நாம் இனி பாவத்துக்கு அல்ல நீதிக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்திருக்கிற சத்தியம் என்பதை ஜனங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்தால் மட்டுமே நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு நாம் பாத்திரவான்களாக இருக்க முடியும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் மூன்று முதல் எட்டு வசனங்கள் தெளிவாய் சொல்லுகிறது, தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர்தான் ஜீவனுள்ள தேவன். உலகத்தில் இருக்கக்கூடிய சொரூபங்கள் எல்லாம் விக்கிரகங்கள், அவருக்கு வாயிருந்து பேசாது, கண்ணிருந்து காணாது, கையிருந்து தொடாது, மூக்கிருந்து முகராது, காலிருந்து நடக்காது, தொண்டை இருந்து சத்தமிடாது என்று சொல்லிக்கொண்டு அநேக காரியங்களை வேத வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆகையால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து, கர்த்தருக்குள்ளால தான் நாம் பிழைக்கிறோம், கர்த்தருக்குள்ளால தான் அசைகிறோம், கர்த்தருக்குள்ளால தான் நாம் இருக்கிறோம் என்பதை தெரிந்து இயேசு கிறிஸ்துனுடைய சத்தியத்தை அறியாத ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது.
ஏனென்று சொன்னால் அறியாத காலங்களில் ஒரு நாள் நம்ம விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்டு விக்கிரக காரியங்களுக்குள்ள அறியாத காலங்களில் தேவன் காணாதவர்கள் போல் இருந்தால், ஆனால் இப்பொழுதோ நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவர் விரும்புகிறார். அறியாத நாட்களில் ஒரு சில வேளையில நம்ம உலக பிரகாரமான அடிமைத்தனத்துக்குள்ளால் அடிமைப்படுத்தப்பட்ட விக்கிரக வழிபாடுகளுக்குள்ளால் நம்ம இருக்கக்கூடிய வேளையில நம்ம ஒரு சில வேளையில நம்ம அடிமைப்படுத்தப்பட்டிருந்திருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல கர்த்தர் காணாதவர் போல் இருந்தார். இன்றைக்கு நாம் அப்படி அல்ல, காண வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம இருந்தோம்னு சொன்னா மட்டும்தான் நான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பூரணமாய் அல்லது அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பங்குள்ளவர்களாக பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர, நாம் தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம நடக்கலைன்னு சொன்னா நிச்சயமாகவே நிச்சயமாகவே நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில பூரணமாய் நம்ம சுதந்திரிக்க முடியாது. ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இன்றைக்கு அநேக வேளையில நம்ம ஆண்டவருடைய சத்தியத்தை எடுத்து சொல்வதற்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பது நம்முடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். ஆனால் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த மார்ஸ் மேடையிலிருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை அவன் சொல்லக்கூடிய வேளையில அந்த இடத்திலிருந்து அநேகர் போய்விட்டார்கள். இவனும் அந்த இடத்தை விட்டு போய்விடுகிறான். ஒரு சிலர் அந்த இடத்துல இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அநேகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய வசனத்தை சொல்லக்கூடிய வேளையில நமக்குள்ளால் அறியப்படாத தேவனை அறிவிக்கும்படியாய் நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பலிபீடம். இன்றைக்கு பலிபீடத்துல நாம் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய அல்லது இயேசு கிறிஸ்து நமக்கு வைத்திருக்கக்கூடிய ஊழியத்தை நாம் சொல்லி ஜனங்களை சுவிசேஷத்தை சொல்லி சுவிசேஷத்தின்படி வழி நடத்துவதற்கு தான் பலிபீடம் தேவை. அதற்காக தான் ஆண்டவர் நம்மை பலிபீடத்தின் மேல ஊழியக்காரனாய் வைத்திருக்கிறார் என்பதில் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்கும் பொழுதுதான் நம்மை கொண்டு கர்த்தர் என்ன செய்வார் என்று சொன்னால் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு பலிபீடத்தில் நடக்கக்கூடிய ஆட்டங்கள், பலிபீடத்தில் நடக்கக்கூடிய பாட்டு, பலிபீடத்தில் நடக்கக்கூடிய நடனங்கள், இது எல்லாம் வந்து கர்த்தர் அருவருக்கக்கூடிய காரியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் இந்த அருவருப்பான காரியத்தை செய்கிறது நிமித்தமாக இன்றைக்கு தேவனுடைய பலிபீடம், தேவன் இருக்கக்கூடிய பலிபீடம், தேவன் உலாவுகிற பலிபீடம், தேவ ஆவியானவர் வாசம் பண்ணுகிற பலிபீடம் இன்றைக்கு அசட்டை பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினைந்து வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஆசாரியர்களே ரெட்டுடுத்தி புலம்புங்கள், பலிபீடத்தில் இருக்கக்கூடிய பணிவிடைக்காரரை நீங்க அலறுங்கள். பலிபீடத்தில் இருக்கக்கூடிய பணிவிடைக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அலற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வேதம் சொல்லுகிறது. என் தேவனுடைய தொண்டரே, நீங்கள் உள்ளே பிரவேசித்து ரெட்டுடுத்தினவர்களாய் ராத்தங்குங்கள் என்று சொல்லிக்கொண்டு, ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சபையில இன்றைக்கு ஊழியத்துல அநேக பலிகள் நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு அநேக திருச்சபைகள், இன்றைக்கு நம்ம ஒரு சில வேளையில அந்த கோவிட் நைன்டீன் மூலமாக அந்த பேண்டமிக் நாட்களில் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையில நம்முடைய ஆலயத்தில் ஒரு சில வேளைகள் ஆலய ஆராதனைகள் நிறுத்தப்பட்டு கர்த்தருடைய கிருபையினால கடந்த நாட்களில் நம்ம தொடங்கி இருக்கிறோம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு. ஆனால் நம்ம ஒரு இந்த கோவிட் நைன்டீன் மூலமாக அந்த பேண்டமிக் நாட்கள் வருகிறதற்கு முன்னதாக நம்முடைய ஆலயத்தில் எத்தனையோ ஆலயத்தில் இரவு ஜபங்கள் நடந்தது. ஆனால் இரவு ஜபங்கள் நிறுத்தப்பட்டு விட்டது. எத்தனையோ ஆலயத்தில் உபவாச ஜபங்கள் நடந்தது, உபவாச ஜபங்கள் நிறுத்தப்பட்டு விட்டது. எத்தனையோ ஆலயத்தில் ஆண்கள் ஐக்கியங்கள் நடந்தது, நிறுத்தப்பட்டது. பெண்கள் ஐக்கியம் நிறுத்தப்பட்டது. சபை ஆராதனைகள் மூன்று மணி நேரம் ஆராதனை செய்த ஆராதனைகள் எல்லாம் ரெண்டு மணி நேரத்துக்கு மாற்றப்பட்டது. ரெண்டு மணி நேரம் செய்த ஆராதனைகள் எல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு மாற்றப்பட்டது. காரணம் என்னவென்று சொன்னால் நம்முடைய சுயத்தை ஊழியத்துல செயல்படுத்துகிற அடிமைத்தனத்தின் ஆவிகள். இன்றைக்கு ஊழியத்துல நம்முடைய சுயம் செயல்படுவதற்கு நம்ம ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது என்றால் அனுமதிக்கவே கூடாது. தேவன் ஒரு ஊழியத்துல என்ன செய்ய நினைக்கிறார், தேவன் ஒரு ஊழியத்தை எப்படி நடத்த நினைக்கிறார், தேவன் அந்த ஊழியத்துல வைத்திருக்கக்கூடிய காரியம் என்ன என்பதை ஒரு ஊழியக்காரன் தெளிவாக அறிந்து அவருடைய சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தின்படி அவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதன்படி செய்யும் பொழுதுதான் அந்த ஊழியத்துல வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாம் கண்டுகொள்ள முடியும். யோவேல் தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது சொல்லுகிறான், புலம்பு, அலறு, தள்ளு, பலி நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு உங்களுடைய ஆலயத்துல நீங்க ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண முடியாமல் இருப்பதற்கு காரணம் உன்னுடைய ஆரம்ப காலத்துல உன்னிடத்துல இருந்த ஜெபம் இன்றைக்கு குறைந்து போனது. ஆரம்ப காலத்துல உன்னிடத்துல இருந்த அர்ப்பணிப்பு குறைந்து போனது. ஆரம்ப காலத்துல நீ ஆண்டவருக்காக பாராட்டின வைராக்கியம் குறைந்து போனது. ஆரம்ப காலத்துல நீ ஆண்டவருக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எடுத்த பிரயாசங்கள் இன்றைக்கு குறைந்து போனது நிமித்தமாக இன்றைக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் பலிபீடத்தில் இருந்து நன்மைக்காக அல்ல தீமைக்காகவே நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அறியப்படாத தேவனை அறிவிப்பதற்காக ஒரு பலிபீடத்தில் நிற்கிறான். அந்த பலிபீடத்தில் இருக்கக்கூடிய வேளையில ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பது இரண்டாவது கொஸ்டின். ஆனா அந்த இடத்துல அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள், மனம் திரும்பினார்கள் என்பது உண்மை. ஏனென்று சொன்னால் வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, அநேகர் அந்த இடத்துல ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப எத்தனையோ யாராவது ஒரு ஆளுக்காவது அந்த பிரசங்கம் பிரயோஜனமா இருக்கும். இன்றைக்கு நம்ம அநேக நேரத்துல நாம் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லக்கூடிய வேளையில நமக்குள்ளால ஒரு சரியான ஒரு ஆவிக்குரிய வைராக்கியம் அல்லது நமக்குள்ளால தேவன் வைத்திருக்கக்கூடிய அந்த அர்ப்பணிப்புள்ள அந்த ஊழிய வாழ்க்கையில நம்ம போய் நிக்காம பலிபீடத்துல ஏதோ கடமைக்காக ஒரு ரெண்டு மணி நேரம், கடமைக்காக ஒரு நாலு மணி நேரம், கடமைக்காக ஒரு மூணு மணி நேரம்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோம்னு சொன்னா நிச்சயமாகவே நம்ம ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளவே முடியாது. இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில சுதந்திரித்தால் மட்டும்தான் நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாய் மாற முடியும். ஆகையால் இந்த பலிபீடம் என்று சொல்லக்கூடியது நம்மை ஜீவ பலியாக தேவனுக்கு முன்பதாக ஒப்பு கொடுத்து அவருக்கு நாம் செய்யக்கூடிய ஆராதனை, அவருக்கு நாம் செய்யக்கூடிய துதி, அவருக்கு நாம் செலுத்துகிற நன்றி பலி என்பதை நாம் அறிந்து, நாம் எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், நீங்க ஆலயத்தில் இருக்கக்கூடிய பலிபீடத்துக்கு முன்பதாக போய் ஜெபம் பண்ணாலும் சரிதான், ஊழியங்களுக்கு போகக்கூடிய இடத்துல நீங்க இருந்தாலும் சரிதான், அல்லது உங்களுடைய வீட்டில் ஜெபிக்கக்கூடிய ஜெபமாக இருந்தாலும் சரிதான், கர்த்தர் அந்த இடத்துல இருக்கிறார் என்பதை அறிந்து நம்மை நாம் ஜீவ பலியாய் தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும். எனக்கு திடீரென்று ஒரு நல்ல சம்பவம் ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. போன மாதத்துல நான் ஒரு நாள் அவனுடைய வார்த்தையை நான் இந்த தொலைக்காட்சி மூலமாக நான் செயல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில எனக்கு ஷூட் பண்ணிட்டு இருந்த ஒரு தம்பி அந்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்கக்கூடிய வேளையில் அவருக்குள்ளால ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்தார். அந்த மெசேஜ் முடிஞ்சான்னு சொன்னார், பிரதர் உண்மையில இந்த மெசேஜ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து என்னிடத்துல இருக்கக்கூடிய ஒரு சில காரியங்களை கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். இனிமே நான் வந்து அந்த பாவத்துக்கு நான் என்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல மாட்டேன், நான் இனி ஆண்டவருக்கு உண்மையாக இருப்பேன். பாருங்க, ஏறக்குறைய அவர் ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு வருஷமா ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்காரு. ஆனாலும் அந்த குறிப்பிட்ட நாள்ல, ஸோ இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், எந்த இடத்துல இருந்து நான் ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணுகிறேனோ அந்த இடத்துல கர்த்தர் இருக்கிறார். அது ஸ்டுடியோவா இருக்கலாம். நம்முடைய ஜீவியம் தேவனுக்கு பிரியம் உள்ளதா, அதாவது ஒரு ஊழியக்காரன் எந்த இடத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் பண்ணினாலும் அந்த ஊழியக்காரனுக்குள்ளால கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய ஆவியானவர் அந்த வார்த்தைகளை ஜனங்களுக்கு கொண்டு செல்லும் பொழுது, அது கேட்கிறவருடைய உள்ளத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது நிச்சயமாகவே அது தேவன் அந்த இடத்துல அந்த பலிபீடத்தின் மேலே இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கும் பொழுதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும், தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையிலும், தேவனுடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில இருக்குமே தவிர உலக பிரகாரமான எந்த ஒரு அடிமைத்தனங்களுக்கும் நாம் அடிமைப்படாமல் ஆண்டவரோடு நாம் இருக்கக்கூடிய வேளையில நிச்சயமாகவே நாம் பலிபீடத்திலிருந்து ஒரு பூரணமான ஆசீர்வாதத்தை கண்டுகொள்வது மட்டுமல்லாமல் நாம் இரட்சகராகிய இயேசுவை நான் பலிபீடத்திலிருந்து நாம் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது, சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாகவே நிச்சயமாகவே நாம் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய முடியும். ஆகையால் இன்றைக்கு பலிபீடம் என்று சொல்லக்கூடியது எதற்கென்று சொன்னால், அறியப்படாத தேவனை அறிவிப்பதற்கு பலிபீடம் பயன்படுத்தப்பட வேண்டுமே தவிர அறிந்திருக்கக்கூடிய நாம் பாவம் செய்து நாம் அடிமைகளாய் மாறுவதற்கு அல்ல என்பதை நம்முடைய வாழ்க்கையில உணர்ந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். இன்றைக்கு பலிபீடத்தில் நடக்கக்கூடிய அநேக காரியங்கள், அநேக திருச்சபைகளில ஷூ போட்டுட்டு பலிபீடத்துல நின்று டான்ஸ் ஆடுறாங்க. ஆண்டவர் அதை அருவருக்கிறார். மோசே இடத்துல ஆண்டவர் தெளிவா சொன்னார், நீ நிற்கிற இடம் பரிசுத்தமான இடம் ஐயா, உன் காலில் இருக்கக்கூடிய பாதரட்சியை கலட்டி போடு என்று சொன்னார். ஏன் என்று சொன்னால் பலிபீடத்துல கர்த்தர் இருக்கிறார். அந்த பலிபீடம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பலிபீடம் என்பது உன்னுடைய உள்ளத்துல முதலாவது ஊழியக்காரர்கள் அதை தன்னுடைய இருதயத்தில் வைத்திருந்தால் மட்டுமே தான் நாம் ஜனங்களுக்கு சத்தியத்தை கொண்டு செல்ல முடியும். அதன் மூலமாக சத்தியத்துக்குள்ளால ஜனங்களை வழிநடத்த முடியுமே தவிர உலக பிரகாரமான காரியத்தில் நம்ம இருந்தோம்னு சொன்னால் வழிநடத்தவே முடியாது. ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை நீங்க வாசித்து பார்த்தால் ஒரு பெரிய எச்சரிப்பை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரை பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன், ஒருவனும் தப்புவதில்லை. தப்பு செய்யற ஒருவனும் அந்த இடத்திலிருந்து தப்பி போவது கிடையாது. தப்புகிறவன் ரட்சிக்கப்படுவதில்லை. வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தப்புகிறவன் ரட்சிக்கப்படுவதில்லை. முதல்ல சொல்றாரு, ஆண்டவர் பலிபீடத்துல இருக்கிறாரு, ஒருத்தனும் தப்புகிறது கிடையாது. அப்படியே எவனாவது தப்புனான்னு சொன்னா அவன் ரட்சிக்கப்படுவது கிடையாது. பாதாள பரியந்தம் பதுங்கினாலும், அதாவது ஒளிஞ்சு கொண்டாலும் அவனை பிடித்து கொண்டு வருவேன்னு சொல்றாரு. நீ எங்க போய் ஒளிஞ்சிட்டாலும் சரி, நீ பலிபீடத்துல ஒரு தவறான காரியத்தை செய்து நீ எந்த இடத்துல போய் ஒளிஞ்சிட்டாலும் உன்னை பிடித்து கொண்டு வருவேன். அது மட்டும் இல்லாமல் நீ வானத்துக்கு ஏறினாலும் உன்னை இறங்க பண்ணுவேன். நீ எங்கேயாவது போய் மலையிலையோ அல்லது வேற எங்கேயாவது போய் நீ ஒளிஞ்சிட்டு இருக்கலாம்னு சொன்னாலும் அங்கேயும் இறங்க பண்ணுவேன். கொடுமுடியில் ஒளிந்தாலும் உன்னை நான் தேடி கண்டுபிடிப்பேன். சமுத்திரத்தில் நீ மறைந்தாலும் பாம்புக்கு கடிக்க கட்டளையிடுவேன். சமுத்திரத்தில் நீ மறைந்தாலும் பாம்புக்கு கடிக்க கட்டளையிடுவேன். சத்துருவுக்கு முன்பதாக நீ சிறைப்பட்டு போனாலும் கொன்று போட பட்டயத்துக்கு கட்டளையிடுவேன். என் கண்கள் அவர்கள் மேல் நன்மைக்கல்ல தீமைக்கென்றே வைப்பேன் என்று சொல்லிக்கொண்டு வேதம் சொல்லுது. ஆண்டவருடைய வார்த்தை நம்மை தெளிவாய் எச்சரிக்கிறது. பலிபீடத்துல கர்த்தர் இருக்கிறாரு, ஆகையால் பலிபீடத்துல தப்பு செய்தேன்னு சொன்னா ஒருத்தன் அந்த பலிபீடத்திலிருந்து தப்ப முடியாது. அது மட்டுமல்லாமல் நீ அப்படியே தப்பி போனாலும் உன்னால ரட்சிக்கப்பட முடியாது. நீ பாதாளத்துல போய் நீ ஒதுங்கினாலும் உன்னை பிடிச்சிட்டு கர்த்தர் கொண்டு வந்துருவாரு. நீ வானத்துக்கு ஏறினாலும் உன்னை கீழே தள்ளிடுவாரு. நீ கொடுமுடியில உடிஞ்சாலும் உன்னை கண்டுபிடிச்சிருவாரு. நீ சமுத்திரத்துல போய் இருந்தாலும் அங்க என்ன செய்வாருன்னு சொன்னா பாம்புக்கு உன்னை கடிக்க கட்டளையிடுவார். நீ சமுத்திரத்துல போய் எங்கேயாவது ஒளிஞ்சிடலான்னு சொன்னாலும் பாம்புக்கு கர்த்தர் உன்னை கட்டளையிட்டு உன்னை கடிக்க வச்சிருவாரு. நீ சிறைப்பட்டு போனேன்னு சொன்னா அந்த சத்துருவின் மூலமாக உன்னை கொன்று போடுவேன் என்று சொல்லிக்கிறார். ஆகையால் என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு நீ பலிபீடத்துல நீ அருவருப்பான காரியத்தை செய்திருந்தேன்னு சொன்னா இதுதான் உனக்கு கர்த்தர் தருகிற கடைசி வார்னிங் என்கிறத நினைத்து நீ ஆண்டவருடைய சமூகத்துல நீ மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய சமூகத்துல நீ வரும்பொழுதுதான் ஆண்டவர் அந்த பலிபீடத்தில் இருந்து உன்னை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையால் அந்த வசனத்தை நாம் ஞாபகப்படுத்தி எந்த இடத்துல நம்ம இருந்தாலும் நம்மை ஆண்டவருக்குள்ளால ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் அந்த பலிபீடத்தின் நன்மையினால நம்மை நிரப்ப வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஒரு சில வேளையில நமக்கு எச்சரிப்பின் சத்தம் வரக்கூடிய வேளையில நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம ஒப்பு கொடுக்கணும். தாழ்மையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நீங்க இன்றைக்கு ஜெபிக்கக்கூடிய வேளையில கட்டாயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுத்து ஆண்டவர் அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, மன மகிழ்ச்சியான கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தகப்பனே, இந்த காலை வேளையில ஆண்டவரே அறியப்படாத தேவனை அறிவித்த பலிபீடம் என்கிற தலைப்பில் நாங்கள் சிந்தித்த அந்த தேவனுடைய வார்த்தை ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுல் அத்தேனே பட்டணத்துக்கு கடந்து வந்து விக்கிரகங்களால் நிறைந்திருந்த அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை பிரசங்கம் பண்ணினது போல இயேசுவினுடைய வார்த்தையை சொல்லி ஆண்டவரே அநேகர் கேட்டார்கள், அநேகர் கேட்காமல் போனார்கள். ஆனால் கேட்டவர்கள் ஆண்டவரே ஒரு மனமாற்றத்தை கண்டு கொண்டு இரட்சகரை ஏற்றுக்கொண்டது போல இன்றைக்கு நாங்கள் தகப்பனே பலிபீடத்தில் இருக்கக்கூடிய வேளையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை சொல்லி ஆண்டவரே பலிபீடத்தில் இருக்கக்கூடிய அருவருப்புகளை அவிழ்த்து போடுகிற ஒரு கிருபையின் ஆவியினால ஒவ்வொரு ஊழியர்களும் ஆண்டவரை எழும்புவதற்கு கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாழான அருவருப்புகள் அழிந்து போவதாக, பலிபீடத்தில் கர்த்தர் விரும்பாத தகப்பனே காரியங்கள் மாறி போகட்டும் ஆண்டவரே. இன்னைக்கு பலிபீடங்கள் ஆண்டவரே அநேக இடங்களில் அசட்டை பண்ணப்படுகிறது ஐயா. நாங்கள் தகப்பனை இன்றைக்கு ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு தகப்பனை தங்களை அடிமைப்படுத்துகிற எல்லா அடிமைத்தனத்தின் ஆவிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மாறும்படியாய் ஆண்டவரே, பலிபீடம் பரிசுத்தம் உள்ளது, அது தங்களை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிற இடம் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து தங்களை அர்ப்பணித்து ஆவியானுடைய பலத்தோடு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து ஒரு பூரணமான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நீர் மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். அதற்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லா பலவானுடைய ஆவிகளும் கட்டப்படும்படியா இன்றைக்கு ஆண்டவர் இந்த பலிபீடத்தில் ஏதாவது தவறுகள் செய்திருப்பவர்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் சொன்னால் இன்றைக்கு அவர்கள் மனம் திரும்புவார்களாக. இயேசுவின் நாமத்தினால உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு நீ சமீபமாயிருந்து ஒரு பூரணமான ஒரு விடுதலையை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக. இனிமேலும் இவர்கள் தவறான காரியங்களை பலிபீடத்தில் செய்யாமல் தேவனுக்கு பிரியமுள்ள ஆராதனை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மகிமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் தொடர்ச்சியாக ஏழு வாரங்களாக இந்த பலிபீடம் என்கிற செய்தியை நான் தொடர்ந்து கேட்டோம். இந்த எல்லா செய்திகளும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால ஆண்டவர் அடியனுக்கு ஒரு சில ஆவிக்குரிய புத்தகங்களை எழுதும்படியான கிருபையை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். அந்த புத்தகத்தை எழுதுவதற்கு கர்த்தர் அடியனுடைய உள்ளத்தில் அநேக நாட்களாய் பேசி கொண்டிருந்தாலும் முதல் முறையாக நான் அருமையான அன்பு அண்ணன் சாம் ஜெபத்துரை அவருடைய திருச்சபையில் ஒரு நாள் நான் பைபிள் ஸ்டடி அட்டன் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வேளையில அண்ணன் மூலமாக ஆவியானவர் பேசினது நிமித்தமாக முதலாவதாக குடும்ப வாழ்க்கையும் குழந்தை பாக்கியம் என்கிற ஒரு புஸ்தகத்தை எழுதும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். இந்த புஸ்தகம் என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவ குடும்பங்களில குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு எப்படி குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆலோசனையை கர்த்தர் கொடுத்து இந்த புத்தகத்தை எழுதும்படியான கிருபையை கர்த்தர் கொடுத்தார். இது சகோதரன் சாம் ஜெபத்துரை அண்ணன் அவர்கள் மூலமாகவே பிரதிஷ்டை செய்து இது வெளியிடப்பட்டது. இதன் நிமித்தமாக அநேக குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தபடியாக ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒரு புத்தகத்தை எழுத கர்த்தர் உதவி செய்தார். இந்த புத்தகம் ஜெம்ஸ் மிஷன் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற அண்ணன் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் கடந்த ஆண்டிலே பிரதிஷ்டை செய்து வெளியிட்டார்கள். இது ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்வது மட்டுமல்லாமல் ரட்சிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்துல ஆத்தும ஆதாயம் என்கிற தலைப்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புத்தகம். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஞானஸ்தானம் என்கிற தலைப்பில் ஞானஸ்தானத்தை குறித்தும், விழித்திருந்து ஜெபிப்போம் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு அநேக ஜெப குறிப்புகள், குடும்பங்களுக்கான ஜெபம், ஊழியங்களுக்கான ஜெபம், திருச்சபைகளுக்கான ஜெபம், இன்னும் தேசத்துக்கான ஜெபம், தேச தலைவர்களுக்கான ஜெபம் என்று சொல்லிக்கொண்டு அநேக ஜெப குறிப்புகள் அடங்கிய ஜெப புஸ்தகத்தையும் வெளியிடும்படியாய் கிருபை செய்தார். இன்னும் அநேக புஸ்தகங்களை நான் எழுதி கொண்டிருக்கிறேன். ஒரு சில புஸ்தகங்கள் வெளியே வர இருக்கிறது. எங்களுடைய ஊழியத்திலிருந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வெளிவரக்கூடிய மீட்பரின் சத்தம் என்கிற ஒரு பத்திரிகை நாங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியாக அநேக ஆவிக்குரிய புத்தகங்களை எழுதும்படியான கிருபை செய்தார். உங்களுடைய ஜெபத்தில் இன்னும் அதிகமான புத்தகங்களை எழுதுவதற்கு கர்த்தர் கிருபையும் பலனும் தரும்படியாக ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.